சனிக்கிழமை காலையில் எழுந்ததும் தண்ணி வர நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி வரும். காலையில் தண்ணி வீட்டுக்குள்ளே கழுவி எல்லாம் பிடிச்சி வச்சுட்டு பால் வந்தது வாங்கி காய வச்சு டீ போட்டு பிஸ்கட் இருந்துச்சு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு கால் படி பச்சரிசி ஊற வச்சுருந்தேன். அது வந்து நல்லா ஊறிடுச்சு. ஊறின பின்னாடி மிக்சியில் போட்டு சாதம் தேங்காய் போட்டு அரைச்சி உப்பு போட்டு கலக்கி தோசை மாதிரி ஊற்றணும். இதுக்கு தேங்காய் தோசைன்னு சொல்லுவோம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மட்டன் குருமாவும் தேங்காய் சட்னி இருந்துச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் வச்சு ஒரு குக்கரில் சாதமும் ஒரு குக்கரில் பருப்பு வச்சு வேக வச்சுட்டு தொட்டுக்கிறதுக்கு வெங்காய பக்கோடா மாம்பழம் இருந்துச்சு, வீல் சிப்ஸும் முறுக்கு இருந்துச்சு. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு பாத்திரமெல்லாம் நிறையா இருந்துச்சு, அதெல்லாம் கையோடு கழுவி வச்சுட்டு ஈவினிங்கு டீக்கு முறுக்கு இருந்துச்சு, வீல் சிப்ஸ் இருந்துச்சு, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு துவைச்ச துணியெல்லாம் நிறையா இருந்துச்சு, அதெல்லாம் மடித்து வச்சுட்டு பக்கத்து வீட்டுக்காரர் முருங்கைக்காய் கொடுத்துருந்தாங்க, அதை வாங்கி கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நைட் டின்னருக்கு தேங்காய் தோசையை ஹஸ்பண்ட் கேட்டாங்க, அதையே சுட்டு கொடுத்துட்டு சாம்பார் இருந்துச்சு அதையும் கொடுத்துட்டு சாப்பிட்டாச்சு. இதோட இந்த விலாக் முடிஞ்சது. இனி அடுத்த விலாகில் பார்க்கலாம்.